வணக்கம் மக்களே, பொங்கல் வைக்கலாமா? என்னது பொங்கல் வைக்கலாமா? மாதம் மார்ச் ஆகுது, என்னம்மா இப்போ வந்து பொங்கல் வைக்கலாமான்னு கேட்குறேன் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா, இது வந்து இந்த வருஷம் எடுத்த பொங்கல் வீடியோ. பட் போடுறதுக்கு இவ்வளவு லேட் ஆயிடுச்சு.
என்ன ஒரு புத்திசாலித்தனம்!
இதெல்லாம் ஒரு ரீசனாமா அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா என்ன பண்ணுறது, விதி விளையாடுருச்சு.
நீ விளையாண்டு போட்டு விதி மேல ஏன்டா பழி போடுற?
லொச்சக்.
ஸோ இந்த பொங்கல் சீரீஸில் இந்த வருஷம் நம்ம எப்படி பொங்கல் செலிப்ரேட் பண்ணோம் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். சுத்தம் சோறு போடும், சுகாதாரம் குழம்பூத்தும், இந்த பொங்கலுக்கு முக்கியமானது சுத்தம் தான் அப்படின்ட்டு நான் க்ளீன் பண்ண ஆரம்பிச்சிட்டேன்.
நீ சொல்லாதீங்க, வாயில் அடிங்க, வாயில் அடிங்க.
வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, அந்த பொங்கல் திருவிழாவுக்கு நான் என்னென்ன பண்ணேன் அப்படிங்கிறத தான் பார்க்க போகிறோம்.
இருக்கட்டும், அதுக்கு நம்மளுக்கு என்ன சம்பந்தம்?
ஃபஸ்ட்டு வந்து எல்லாத்தையும் கூட்டி தொடச்சி முடிச்சுட்டு, அதுக்கப்புறம் இருக்கிற பாத்திரம்லாம் கழுவி எடுத்து வச்சுட்டு, என்னென்ன பொருள் தேவையோ அதெல்லாம் ஆர்கனைஸ் பண்ணிவிட்டு க்ளீன் பண்ண வீடியோ தான் இப்போ நீங்கள் பார்க்க போகிறீங்க. நான் எவ்வளோ சுத்தமாக வச்சுருக்கேன்னு நீங்களே பாருங்கள்.
யாரா இந்த கையில கண்ட சாமான் இங்க கொண்டு வந்து வச்சது?
க்ளீன் பண்ணதெல்லாம் இருக்கட்டும், பொங்கல் வைக்கிறதுக்கு பொருளாக வாங்கிட்டியா அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா, எஸ் நான் வாங்கிட்டேன். கரும்பு, வாழை இலை, தேங்காய், பழம்லேருந்து எல்லா பொங்கல் தேவையான பொருளும் வாங்கி அடுக்கி பத்திரமா வச்சுருக்கேன்.
One eternity later.
மொச்சக்.
ஆக்சுவலாக எல்லா க்ளீனிங் வேலையும் முடிச்சுட்டு ரொம்ப டயர்டாயிருச்சு. சரி ஃபஸ்ட்டு ஒரு டீ வச்சு குடிச்சிட்டு அதுக்கப்புறம் மீதி வேலையை செய்வோம்
வேலை சொல்லியே கொள்றாங்கய்யா. இன்னைக்கு ஒரு நாளைக்கு ரெஸ்ட் எடுத்தா தான் அந்த வீட்டுல உசுறு வாழ முடியும்.
அப்படின்னு டீ வச்சிட்ருக்கேன். அந்த கேப்பில் உங்களுக்கு நான் வந்து இங்கே என்னென்ன இருக்குன்னு காட்டுறேன் பாருங்கள். ஏம்மா பொங்கல் செலிப்ரேட் பண்ணுறதுக்கு ரெடியானியே, க்ளீன் பண்ணியே போகி கொண்டாடினியா அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா கண்டிப்பாக நான் செலிப்ரேட் பண்ணல.
பழையன கழிதலும் புதியன புகுதலும் அதுதானடா போகி.
நான் இங்கே தீய வச்சேன்னா அதுக்கப்புறம் வந்து போலீஸ் என்ன வந்து அரெஸ்ட் பண்ணி கூட்டிகிட்டு போயிடுவாங்க. ஸோ நான் போகி செலிப்ரேட் பண்ணல. அதுக்கு பதிலாக எல்லாத்தையும் க்ளீன் பண்ணி சுத்தமாக பின்னில் போட்டு பத்திரமா அவங்ககிட்ட கொடுத்து அனுப்பிட்டேன்.
டேய் தகப்பா, இது நியாயமா?
நம்ம எல்லா க்ளீனிங் வேலையும் முடிச்சாச்சு. நாளைக்கு பொங்கலுக்கு என்ன ப்ரிப்பரேஷன்னா, நாளைக்கு பொங்கல் செய்யலான் இருக்கோம், வடை செய்யலான் இருக்கோம், சக்கரை பொங்கல் தனியாக, வெண்பொங்கல் தனியாக. ஸோ அதுக்கு தேவையாக பருப்பு ஊற வைக்கணும், உளுந்து ஊற வைக்கணும்.
போதும் போதும் போதும், லிஸ்ட் பெருசா போய்கிட்டு இருக்கு.
இதெல்லாம் ஊற வச்சுட்டு போனால் தான் நாளைக்கு தேவையான அளவு நம்ம எடுத்து போட்டு செய்ய முடியும் அப்படின்ட்டு பருப்பு ஊற வைக்கிறோம். அதுக்கப்புறம் உளுந்தை ஊற வைக்கிறோம்.
சிக்கன் குருமா ரெடி, ரசம் வச்சா லஞ்ச் ஓவர்.
இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கப்ப கண்டிப்பாக என்னோடய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி தான் நினைப்பாங்க, பேச்சாடா பேச்சுட, கொஞ்சம் நஞ்சம் பேசா பேசுறேன்னு.
மன்னர் பரம்பரை மண்ணாங்கட்டி பரம்பரை, நீயே இப்ப மாவு கட்டு பரம்பரை ஆக்கிட்டாங்க.
ஏன்னா நான் ஸ்கூல் படிக்கிறப்போ அவ்வளோக்கா எந்த வேலையும் செய்ய மாட்டேன். இங்கே uk வந்ததுக்கப்புறம் தான் அந்த சமைக்கிறது, துவைக்கிறது, க்ளீனிங் இதிலெல்லாம் இறங்கியிருக்கேன்.
கேட்க மறந்துட்டேன், நீங்க என்ன வேலை செய்றீங்க?
நான் பொள்ளாச்சியில் அன்எம்ப்ளாய்டு.
ஸோ அவங்க என்னை வந்து கலாய்க்க போகிறாங்க, அது மட்டும் எனக்கு நல்லா தெரியுது.
பார்த்தாலே தெரிகிறது.
தெரிகிறதா?
ஒரு ஆளுக்கு எதுக்குமா இவ்வளோ உளுந்து இவ்வளோ பருப்பு அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா, நம்ம ஃப்ரெண்ட்ஸு பக்கத்தில் ஃபேமிலி இருக்காங்க, தமிழ் ஃபேமிலி, அவங்களுக்கும் சேர்த்து சமைச்சு கொடுக்க போகிறோம் பொங்கல். அதனால தான் நான் இவ்வளோ குவான்டிட்டி போடுறேன்.
வந்தாரை வாழ வைக்கும் tamilnadu அப்படின்னு மட்டும் இருந்தால் எப்படி? நம்ம tamilnadu லேருந்து வந்தவங்களையும் கொஞ்சம் வாழ வைக்கணும்ல. அதனால நம்ம அருகாமையில் இருக்கும் tamil குடும்பங்களுக்கு நம்மளும் பொங்கல் சாப்பாடு இதெல்லாம் ஷேர் பண்ணி நல்லபடியாக வாழணும்.
என்ன சார் செய்ய சொல்றீங்க? நம்ம கடமை நம்ம செஞ்சு தானே சார் ஆக வேண்டியிருக்கு.
அதே மாதிரி அவங்களுக்கு கொடுத்தா நல்லாயிருக்கும், ஜாலியாக வாங்கிக்கணும்.
என்னிடம் வராதீர்கள் தம்பிகளே, சரி சரி, வகுந்து விடுவேன். சரிங்க சரி. எழுத்தாணியை சங்கிலே குத்தி விடுவேன். செல்லுங்கள் தோழர்களே. சரிங்க சரிங்க.
அரிசி ஊற வச்சாச்சு, பருப்பு ஊற வச்சாச்சு, உளுந்து ஊற வச்சாச்சு.
டேய், அடுத்த லைன் தெரியல அப்புறட்டா கட் பண்ணு, அதே இடத்துல சுத்தாத.
திங்ஸ் எல்லாமே பொங்கலுக்கு ரெடி பண்ணுறியே, இது எல்லாமே uk ல கிடைக்குமா அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா எஸ், uk ல நம்ம இந்தியாவில் எப்படி கிடைக்குமோ அதே மாதிரி எல்லா பொருளுமே வச்சுருப்பாங்க. சூப்பராக பேக்கெட் பண்ணி இருக்கும். நம்ம வந்து போய் அவங்கக்கிட்ட கேட்டால் போதும்.
ஒன்பது ரூபாய் நோட்டா இருக்கு, பரவாயில்லையா?
ஒன்பது ரூபாயா?
அது மட்டும் இல்லாமல் ஒரு சில டைம் என்ன ஆகும்னா, பொங்கலுக்கு எப்போவுமே Pongal Celebration பாக்ஸ் அப்படின்னு ஒன்று விடுவாங்க. அதில் வந்து பார்த்தீங்கன்னா பாத்திரம், கற்பூரம் எல்லாமே இருக்கும். திருநீர், குங்குமம் இருக்கும், அரிசி இருக்கும், வெல்லம் இருக்கும், கரும்பு சக்கரை இருக்கும். அது எல்லாமே எடுத்து போட்டு நம்ம பொங்கல் செய்கிற மாதிரி இருக்கும். எந்த பொருளும் இப்போ ஸ்பெஷலாக வெளியே போய் வாங்க தேவையில்ல. அந்த மாதிரி ஃபுல் பாக்ஸும் இங்கே வைப்பாங்க.
சூப்பர் ஃபைவ் தௌசண்ட் இன்கிரிமெண்ட்.
கரும்பு கிடைக்கும், வாழலை கிடைக்கும். நீங்கள் போகிறப்ப அந்த பொருள் இல்லைன்னா கூட அவங்க என்ன சொல்லுவாங்கன்னா, ஓகே நீங்கள் ஒரு வாரம் கழிச்சு வாங்க, இல்லை ஒரு டென் டேஸ் கழிச்சு வாங்க, இல்லை ஒரு டூ டேஸ் கழிச்சு வாங்க, அந்த பொருள் நான் வாங்கி வைக்கிறேன் அப்படின்னு சொல்லி நம்ம ஊரில் என்ன சொல்லுவாங்களோ அதே மாதிரி தான் இங்கேயும் இருக்கும்.
இப்போதான் சார் கடை அடைச்சு வரோம். Sorry.
No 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 problem.
ஆனால் இதில் ஒரு முக்கியமான விஷயம் என்னென்னா, எப்படி பொருளெல்லாம் பெருசு பெருசாக நல்லபடியாக அவைலபிளாக இருக்கும், அதே மாதிரி பில்லும் ஒரு பெரிய பில்லாக கொடுப்பாங்க. அதுதான் கொஞ்சம் மனசு வேதனையாக இருக்கும்.
எவ்வளவு கூட்டம் இன்னைக்கு, கலெக்ஷன் எகிரிரும்.
சரி, பொங்கல் ப்ரிப்பரேஷன், க்ளீனிங்கு எல்லாமே முடிஞ்சுச்சு. நான் இப்போ தூங்க போகிறேன். தூங்கி எழுந்திரிச்சு வந்து நாளைக்கு நம்ம ஃப்ரெஷ்ஷாக பொங்கல் வைக்கலாம். பாய்.
கைப்புள்ள இன்னும் ஏன்டா முடிச்சுக்கிட்டு இருக்க? தூங்கு.
The next day.
மக்களே, இனிய பொங்கல் திருநாள் நல்வாழ்த்துக்கள். எஸ், விடிஞ்சிருச்சு. நான் குளிச்சுட்டு ரெடி ஆகிட்டு வந்துட்டேன். முக்கியமான ஒரு விஷயத்தை நான் உங்களுக்கு காட்ட போகிறேன். இந்த பொங்கல் பொருளையே அதுதான் ரொம்ப எக்ஸ்பென்சிவான ஒன்று.
இந்த இடம் தான் தெரியல இடம். மனசை தேத்திக்கங்க, பயந்துறாதீங்க.
இப்படி என்ன ஆல்ஃபி அது அவ்வளோ எக்ஸ்பென்சிவான பொருள்? இந்த வாழை இலையா, வாழைப்பழமா, குத்து விளக்கான்னு கேட்டிங்கன்னா கிடையாது, இந்த கரும்பு தான்.
எப்படி கட்டுப்படி ஆகுது உனக்கு?
இதை விட சோகமான விஷயம் என்னன்னா, பூங்கரும்பு கிடைக்கல. பொங்கல் கரும்பு ஒன்று இருக்கும் தெரியுங்களா, பஞ்சு மாதிரி இருக்கும். கடிச்சா, இதை கடிச்சா பல்லு தான் உடையுது. எங்கம்மா பொங்கல் சாரியே காணோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா அது வருது. அதுக்கு முன்னாடி இன்னும் கொஞ்சம் ப்ரிப்பரேஷன் இருக்குது, அதை முடிச்சுட்டு போயிடுவோம்.
இன்னும் எவ்வளோ நேரம் ஆகும்?
ஃபஸ்ட்டு வந்து உளுந்து அரைச்சி வச்சு உளுந்த வடைக்கு ரெடி பண்ணிட்டு, தேங்காயை அரைச்சி வச்சு பாயாசத்துக்கும் பொங்கலுக்கும் எடுத்து வச்சுட்டு,
ஒன்று, ரெண்டு,
அதுக்கப்புறம் போய் புடவையை கட்டிட்டு வந்து பொங்கல் வைக்கிறோம்.
மூணு.
ஆனால் நான் பெருமைப்படுற ஒரு விஷயம் என்னென்னா, uk வந்து இவ்வளோ வருஷம் ஆச்சு, நான் ஒரு வருஷம் கூட பொங்கல் வைக்க தவறுனதே இல்லை. கண்டிப்பாக எல்லா வருஷமுமே சக்கரை பொங்கல் செஞ்சிருவேன். அதை நினச்சா எனக்கு கொஞ்சம் ஹாப்பியாக இருக்குது. தமிழர் என்று பெருமை கொள்வோம் மாதிரி இருக்குது.
வள்ளுவர் வாக்குப்படி வாழ்றவன்டா. அவர் எழுதி வச்சிருக்கிற பன்னெண்டாயிரத்தி இருநூத்தி எழுபத்தி எட்டு குறளும் எனக்கு மனப்பாடம்.
பொங்கலுக்கு தேவையான எல்லா பொருளும் ரெடி பண்ணியாச்சு. நீங்கள் பார்க்குற மாதிரி அரிசி ஊற வச்சாச்சு, உளுந்த வடைக்கு ரெடி பண்ணியாச்சு.
ஆஹா. ஆஹா.
அதுக்கப்புறம் முழு வெல்லத்தை தனியாக கொட்டி எடுத்து வச்சாச்சு.
ஆஹா.
தேங்காய் சிறுகி தனியாக எடுத்து வச்சாச்சு.
அதுக்கு என்னங்கிற இப்ப?
இதுக்கப்புறம் என்ன பண்ண போகிறோம்னா போய் புடவை கட்டிட்டு வர போகிறோம். இந்த கரும்பு பார்த்துட்டு நான் துன்பப்படுறதா துயரப்படுறதா இல்லை சந்தோஷப்படுறதானே எனக்கு தெரியல.
So sad.
அப்படிப்பட்ட ஒரு கரும்பு அட்லீஸ்ட் இந்த கரும்பாவது uk ல கிடைச்சே அப்படின்னு மனசை தேத்திக்க வேண்டியதுதான்.
அரசியல்ல இதெல்லாம் சாதாரணமாப்பா.
ஃபோனை தான் ஒழுங்காக எங்கே வைக்கிறதுன்னு தெரியல. முதல்ல நம்ம ஒரு நல்ல ஸ்டாண்டு வாங்கணும்.
காசு இல்லப்பா. காசு காசு.
இந்த வீடியோ பார்த்துட்ருக்கீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, லைக் கமெண்ட் ஷேர்லாம் பண்ணிடுங்க. அதுக்கு முன்னாடி வெண்பொங்கல் செஞ்சுட்டு போயிடலான்ட்டு மைண்டில் தோணுச்சு. நான் அதை இப்போ வெண்பொங்கல் செய்ய போகிறேன். அந்த வெண்பொங்கல் எப்படி வரப்போகுதுன்னு தெரில. பொங்கல் மாதிரி வந்தால் ஓகே தான்.
ஆரம்பிக்கலாங்களா?
நீங்கள் கேட்கலாம், uk ல வீட்டில் உட்காந்துட்டு செலிப்ரேட் பண்ணுறியே, அங்கே ஏதாவது கோயில் இருக்காதா, அங்கே ஏதாவது பொங்கல் செலிப்ரேஷன் இருக்காதா அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். கண்டிப்பாக இருக்கும். மெயினாக London இல் ஈஸ்டாம் போனீங்கன்னா அது ஒரு குட்டி இந்தியாவா இல்லை ஒரு குட்டி tamilnaduனே தெரியாது. சூப்பராக இருக்கும். கோயில் நிறையா இருக்கும், அங்கே tamil கடைகள் நிறையா இருக்கும். ஸோ பொங்கல் செலிப்ரேஷனும் கண்டிப்பாக இருக்கும்.
நாங்கெல்லாம் சிங்கத்தோட உண்ணாக்க வெட்டுக்குன்னு பிடிங்க திங்கிறீங்கடா மர தமிழே.
இதுதான் நான் செஞ்ச வெண்பொங்கல். இது வெண்பொங்கல் மாதிரி இருக்கா, நல்லா இருக்கா அப்படின்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புறேன். பாய் மக்களே.